வணக்கம், நான் நிரோஷன். விவசாயின்ற நண்பன் வந்து மண்புழு. மண்புழு வந்து சரியான முறையில் வளர்த்தெடுப்பமா இருந்தால் மண்புழு உற்பத்தி தான் வந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையான தேவையான சாமான். அந்த மண்புழு உரத்தை வச்சுக்கொண்டும் மற்றது மண்புழு வடிதிரவத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் நிறைய வேலைகள் பூச்சி கட்டுப்பாட்டுல இருந்து தாவரங்களை வளர்ச்சியை வேகப்படுத்துறதுல இருந்து நல்ல ஈல்டுகள் எடுக்கிறதுல இருந்து நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். அப்போ அதுக்காகத்தான் இந்த மண்புழு உரத்துல வந்து நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கிறோம். எங்களோட கேகே ஃபார்ம்ல முதலே ஒரு மண்புழு உரம் நல்ல வெற்றிகரமாக செய்து கொண்டிருந்த நாங்கள் இப்போ அடுத்த பெட் வந்து போடுறதுக்கான வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதுல மிக முக்கியமானது தென்னங்கோலைகளை வந்து அடுக்கி எடுத்து வச்சு அதுல இருந்து அதுக்கு மேல வந்து எருக்களை போட்டு வந்து வடிவா வந்து தண்ணி ஊத்துவோம். தண்ணி ஊத்துறது தான் வந்து ஏன்னா வடிவா தண்ணி ஊத்தினா பிறகுதான் அதை செழிக்க, தண்ணி ஊத்தினா பிறகு அதுக்குள்ள வந்து மண்புழுக்களை வந்து உள்ளுக்குள்ள இறக்குறதுக்கான வேலை திட்டங்கள் வந்து நடக்கும். உண்மையாவே நல்ல சாணம் இருக்கணும், அதாவது மண் இல்லாத நல்ல சாணம் இருக்கிறது தான் வந்து மிக முக்கியம். ஏனென்றா எருவின்ற அதாவது மண்புழு உரத்தின் குவாலிட்டியை வந்து 100% நல்லதாக இருக்கும். அப்ப அதுகளுக்கான நடைமுறைகள் என்னென்ன, அதுகளை எப்படி பாதுகாக்கணும், அதே நேரத்துல எங்கள்கிட்ட கிடைக்கிற வாழை கழிவுகளை வந்து எப்படி நாங்க மண்புழு உரமா மாத்தி எடுக்க போறோம், அதுகளை எப்படி மண்புழுவுக்கு வந்து ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாக்கிறது, மண்புழுக்களுக்கு வந்து வேற நோய்களையும் அதுகளில் வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு வழிமுறைகள் என்னென்ன, ஒரு மண்புழு உரத்தை குறைஞ்சது 20 நாள்ல எப்படி மண்புழு உரத்தை எடுக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து 45 நாட்கள்ல தான் மண்புழு உரத்தை எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா 20 நாட்கள்ல எப்படி வந்து மண்புழு உரத்தை வந்து உற்பத்தி செய்கிறது, அப்படியான சில வேலை திட்டங்களை வந்து அதுல இருக்கிற நுணுக்கங்களை வந்து எங்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருந்தார். உண்மையாவே வந்து துஷாந்தன் வந்து my dream கார்டன்ல இருந்து வந்து செய்கிறது எல்லாம் வந்து பாராட்டத்தக்க விஷயம்.